அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. Sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 31 தொடர்ச்சி. யங் இந்தியா 26/9/1929 நாளிதழில் காந்தியடிகளார் எழுதியதன் ஒரு பகுதியை பித்தன் வெளியிட்டது. வேளைக்கு வேளை நம்மவர் காதுகளில் ஒலிக்க வேண்டிய அந்நல்லுரையை காது கொடுத்து கேட்போம். மூத்தோர்களை விட இளைஞர்களே கல்யாண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் விவாகம் செய்து கொள்ளவும், முக்கியமாக படிக்கும் பொழுது விவாகம் செய்து கொள்ளவும் மறுக்க வேண்டும். எப்படியாவது கல்யாண செலவுகளை சுருக்க முற்பட வேண்டும். மதச் சடங்குகளுக்கு 10 ரூபாய்க்கு மேல் செலவழிக்க கூடாது. இச்சடங்குகளை தவிர மற்றவையெல்லாம் அனாவசியம் என்று கருதி ஒதுக்கப்படல் வேண்டும். நாட்டிலுள்ள படித்த இளைஞர்கள், முக்கியமாக பணக்கார பிள்ளைகள், தங்கள் காரணமாக செய்யப்படும் அனாவசிய செலவுகளை நிறுத்த உறுதி கொண்டால் தேசத்தின் பணம் வீணே செலவாகாது. சஞ்சீவியான கருத்து. இதை காந்தியவாதிகளும் செயல்படுத்தவில்லை, பெரியாரை பின்பற்றுபவர்களும் பின்பற்றவில்லை. இரு சாராரும் வெகுழுவார்கள். என் செய்ய? எப்போது மாற்றம், எப்போது வாழ்வு? தொழுவம் காத்த நாய் என்னும் தலைப்பில் சிறுகதை ஒன்றை பித்தன் சுக்கில ஆண்டு ஆடித்திங்களில் வெளியிட்டது. அக்கதை நம் சமுதாயத்தின் அவல நிலையை கிண்டல் செய்கிறது. கசப்பான உண்மையை இலக்கியச் சுவையோடு வெளியிடுகிறது. குத்தூசி குருசாமியின் கட்டுரை சாயல் அதில் முளைவிட்டிருந்தது. அந்நாளிலேயே 1929 நெஞ்சில் தைக்க வைக்கும் எழுத்தாளராக விளங்கிய குத்தூசி குருசாமியார் அதை எழுதவில்லை என்பதை நான் அறிவேன். மாட்டுத் தொழுவத்தில் புல்லின் மேல் படுத்திருந்த நாய் உழுதுவிட்டு களைத்து வந்த மாடு புல்லை தின்னாதபடி தடுக்கிறது. நாய்க்கும் எருதுக்கும் இடையே உரையாடல் நிகழ்வதாக கற்பனை. அந்த கதையின் முடிவு என்ன? சௌகரியத்திற்காக வேதம் படைத்து நாகரிகம் படைத்த நாய்களோடு மன்றாடுவதை பார்க்கிலும் வேற்று நாடுகளுக்கு சென்று விடுவதே நமக்கு சௌகரியம் என்று கூறி எருது எழுந்து சென்றுவிடும். எண்ணற்ற தமிழர் முற்காலத்தில் திக்கு தெரியாத பல நாடுகளுக்கு கூலிகளாக குடியேற நேர்ந்தது எதனால்? நம் சமுதாய கொடுமையால், அது பெற்றெடுத்த பயங்கர வறுமையின் இழிவால். இவற்றை துணிச்சலாக 50 ஆண்டுகளுக்கு முன் படம் பிடித்து காட்டிய எழுத்தாளரும் அதை வெளியிட்ட பித்தன் ஆசிரியர் குழுவினரும் அன்றும் இந்து சமய பக்தர்கள், இன்றும் இந்து சமய காவலர்கள், அன்றும் இன்றும் வகுப்பு பகையை அண்டவிடாதவர்கள் என்பதை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.